அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பனே நண்பனே நண்பனே. அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பனே நண்பனே நண்பனே.
அன்பு வணக்கம். இன்று நாம் கேட்பது கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய கவிதை வரிகள். கவிஞர் கண்ணதாசன் மீது கொண்ட ஆழ்ந்த பற்று அவர் கடந்து சென்ற பிறகு அவர் பாடிய இரங்கற்பாவிலே புரிந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது பின்னணியிலே அபிமன்யு படத்திலே உள்ள கவிதை வசனங்கள் கலைஞர்கள் மீது ஒரு அன்பை விதைத்தது. கவிஞருக்கு ஒடிந்த வாளானாலும் ஒரு வாள் கொடுங்கள், கண்ணன் மனமும் கல்மனமோ என்றெல்லாம் அவர் எழுதிய வசனங்கள் யார் இந்த கலைஞர் கருணாநிதி என்று அவரை சந்திக்க ஆர்வம் கொடுத்தது. சேலத்திலே அவர்கள் ஒன்றாக சேர்ந்தார்கள். மாடர்ன் தியேட்டர்ஸ் அவர்களை ஒன்றாக இணைத்தது. இயக்கத்திலே ஒன்றாக பணிபுரிந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வரை ஆழ்ந்த நட்பிலே இருந்தார்கள். அதன் பிறகு காலமென்னும் காட்டாற்றில் ஆளுக்கொரு முகாமிலே பிரிந்து ஒருவர் ஒருவர் அரசியல் ரீதியிலே கடுமையாக தாக்கி கொண்ட பொழுதிலும் உள்ளூர ஆழ்ந்த அன்பிலே இருந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றிலே கவியரசர் கண்ணதாசன் இந்த உலகை விட்டு கடந்து சென்ற பிறகு எத்தனையோ கவிவாணர்கள், இலக்கிய கர்த்தாக்கள் இரங்கற்பா பாடினார். ஆரம்ப காலம் முதல் அவர் மீது ஆழ்ந்த அன்பும் பற்றும் கொண்டிருந்த கலைஞர் அவர்கள் பாடிய இரங்கற்பா உள்ளம் உருக்கும் விதத்திலே இருக்கிறது. இதோ கேட்கலாமா அந்த வரிகளை? என் இனிய நண்பா, இளவேனிற் கவிதைகளால் இதய சுகம் தந்தவனே, உன் இதய துடிப்பையே நிறுத்தி கொண்டாய். தென்றலாக வீசியவன் நீ, என் நெஞ்சில் தீயாக சுட்டவனும் நீ. அப்போதும் அஞ்சிலாக நம் நட்பு திகழ்ந்ததே அன்றி அணைந்த தீபமாக ஆனதே இல்லை நண்பா. கண்ணதாசா, என் எண்ணமெல்லாம் இனிக்கும் நேசா, கவிதை மலர் தோட்டம் நீ, உன்னை காலமென்னும் பூகம்பம் தகர்த்து தரைமட்டம் ஆக்கிவிட்டதே.
கை நீட்டி கொஞ்சுவோர் பக்கமெல்லாம் கரம் நீட்டி தாவுகின்ற குழந்தை நீ. கல்லறை பெண்ணின் மடியினிலும் அப்படித்தான் தாவி விட்டாயோ, அமைதிப்பால் அருந்தி தூங்கிவிட. இயற்கை இசைபாடி கழித்த குயில் உன்னை மயக்கம் அருந்திட்டு பிரித்தார் முன்னை. இயற்கை இசைபாடி கழித்த குயில் உன்னை மயக்கம் அருந்திட்டு பிரித்தார் முன்னை. தாக்குதல் கணை எத்தனைதான் நீ தொடுத்தாலும் தாங்கிக் கொண்ட என் நெஞ்சே உன் அன்னை. திட்டுவதும் தமிழில் நீ திட்டியதால் சுவை புட்டு என ஏற்றுக்கொண்ட என்னை தித்திக்கும் கவித்தமிழா பிரிவின் மத்தியிலே ஏன் விட்டு சென்று விட்டாய்? அடடா, அந்த இளமை கழனியிலே அன்பெனும் நாற்று நட்டோம். ஆயிரங்காலத்து பயிர் நம் தோழமை என ஆயிரம் கோடி கனவுகள் கண்டோம். அறுவடைக்கு யாரோ வந்தார், உன்னை மட்டும் அறுத்தி சென்றார். நிலையில்லா மனம் உனக்கு, ஆனால் நிலை பெற்ற புகழ் உனக்கு. இந்த அதிசயத்தை விளைவிக்க உன்பால் இனிய தமிழ் அன்னை துணை நின்றாள். என் நண்பா, இனிய தோழா, எத்தனையோ தாலாட்டு பாடிய உன்னை இயற்கை தாய் தாலாட்டிய தூங்க வைத்தாள். எத்தனையோ பாராட்டு பெற்ற உனக்கு இயற்கை தாயின் சீராட்டு தான் இனிக்கிறதா? என்னை மறந்தாய், எமை மறந்தாய், உன்னை மறக்க முடியாமல் உள்ளவெல்லாம் நிறைந்தாய்.
அருமை மகனே என்றொரு வார்த்தை வழங்கும் கோவில் மணி ஓசை. அண்ணா அண்ணா எனும் ஓர் குரலில் அடங்கும் கோவில் மணி ஓசை.